ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, டெய்லியுமே இந்த டைமுக்கு நம்ம லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, இன்றைக்கும் அந்த டைமுக்கு போஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஷேர் பண்ணுறேன். பட் இங்கே பவர் இல்லை. பவர் இல்லைன்னா எனக்கு வந்து பார்த்திங்களா எப்படி இருட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதனால் என்னால் இப்போ வீடியோ ஷேர் பண்ண முடியாது. வீடியோ எடுக்கவும் நான் இல்லை. வீடியோ எடுத்து வந்து ஷெட்யூல் பண்ணி வைக்கல. பவர் இல்லாதனால என்னால் வீடியோ ஷேர் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு வீடியோ பவர் வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி நெக்ஸ்ட் வீடியோ வரும். அண்ட் then வந்து லைவும் வரும். ஓகேங்களா? பவர் இல்லைன்னா இன்றைக்கி லைவ் பண்ண முடியாது. நான் அதை இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒரு வேளை லைவ் வர மாதிரி இருந்தேன்னா 1:40க்கு வருவேன். அப்படி பவர் இன்னும் வரவே இல்லை அப்படின்னா வர முடியாது. அண்ட் கிவ் அவே வின்னர் வந்து நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நேற்று நைட்டே வந்து என்ன செட்டு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத போட்டிருப்பேன். இன்றைக்கி வந்து வின்னர் கண்டிப்பாக இன்றைக்கி நான் வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? சாரி, டிலே ஆகிருச்சு. பட் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து நான் கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணி கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன். ஓகேங்களா? லாஸ்ட்டு சாட்டர்டே வரைக்கும் இருந்த வீடியோஸ் எல்லாத்துக்கும் யார் யார் கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களேருந்து ரேண்டமாக தான் ஒருத்தவங்களை சூஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? Thank you. Shorts video எல்லாமே நான் வந்து ஷெட்யூல் பண்ணி போட்டுட்டேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். எதாவது பிடிச்சிச்சின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Thank you.